Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற The Chennai silk தாங்க வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம ஷார்ட் அண்ட் கிறிஸ்பா ஒரு வீடியோ பார்க்க போறோம். ஸோ நீங்க இதுல ஸ்பெஷல் ஆஃபர் Silk Sarees பார்க்க போறீங்க. ரெண்டு சாரி 2000க்கும், ரெண்டு சாரி 2500 அந்த ரேஞ்சில் ரெண்டு டைப் ஆஃப் சாரீஸ் இருக்கு. இதுதான் நான் காட்ட போறேன். ஃபர்ஸ்டே ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லான என்னோட ஃபேவரட்டான ரெட் அண்ட் ஸ்கை ப்ளூ காம்பினேஷன்ல இந்த சாரியை பார்த்தீங்கன்னா, நிஜமா சொல்றேன், வாங்காம இருக்க மனசே வராது. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் நான் பின்னாடி போக போக சொல்றேன். ஆக்சுவலாக இது லாஸ்ட்டாக எடுத்த கிளிப்பிங் நான் வந்து ஃப்ரண்ட்ல ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த சாரி எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. இதுலேயே உங்களுக்கு கோல்டன் சாரி வச்ச மாதிரி கூட இருந்தது. இது எல்லாமே ஸ்பெஷல் ஆஃபர்ல இருக்க Silk Sarees தான் நீங்க பாக்குறது. இப்போ வந்து முகூர்த்தம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான collections நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்டே பார்த்தீங்களா, அந்த சாரி தான் நான் எடுக்கிறேன். ஸோ ரொம்ப அழகா இருந்துச்சுங்க. ஜஸ்ட் 1995. எவ்வளோ அழகா இருக்குல்லங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீஸ் நிறைய இருக்குங்க. எனக்கு முக்கியமாக இந்த கலர் காம்பினேஷன் அவ்வளோ பிடிச்சிது. பட் இது பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணல, அதனால தான் உங்களுக்கு வந்து அது லாஸ்ட்டாக எடுத்த கிளிப்பிங் நான் காட்டினது. அது அப்படியே ஃப்ரண்ட்ல ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வைப்ரண்டான சாரி 1995க்கு அழகான ஒரு டார்க் க்ரீன் வித் ஒரு ஃப்ரெஷ் க்ரீனோட பீகாக் பார்டரோட இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதில் நாட் போட்டதுனால ஓப்பன் பண்ணல, கலர் காம்பினேஷன் மட்டும் அப்படியே காமிச்சிருக்கேன். அடுத்தது ash with green colour combination. So இதோட ப்ரைஸ் 1795. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா 1500லேருந்து 2000க்குள்ளே இருக்கிற சாரீஸ் தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். இதில் Combo offer இன்னும் வரலையே நீங்கள் கேட்பீங்க. போக போக லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காம்போ ஆஃபர்ஸும் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. அடுத்தது பாருங்க, 1995க்கு இந்த காம்பினேஷன். இதெல்லாம் பார்க்க நிஜமாக சொல்கிறேங்க, ஒரு என்கேஜ்மெண்ட்டுக்கே வேர் பண்ணலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு கிராண்டான ஒரு கலெக்ஷன். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியே ஒரு வெட்டிங் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக வந்து ஒரு இதுக்கே ஒரு என்கேஜ்மெண்ட்டுக்கே வேர் பண்ணலாம். யாருக்குமே இது வந்து நார்மல் ஃபேன்சி சில்க் அப்படிங்கிறதே யாருக்கும் தெரியாது. பார்க்க அப்படியே original silk மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த சாரீஸ் எல்லாமே. அடுத்து இது பாருங்க, ஒரு சாஃப்ட் சில்க் சாரீங்க. அழகான ரெட் கலர் வித் உங்களுக்கு அழகான ஒரு க்ரீன் கலர் காம்போல சில்வர் ஜரி ஃபுல்லாகவே கிராண்டான சில்வர் ஜரி பாடி ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு மாதிரி ஸ்கொயர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க ஜரி ஒர்க்கு. இதுதான் பிளவுஸ். நல்லா டார்க் க்ரீனில் பார்டர் வச்சிருக்காங்க பாருங்க. பிளவுஸ் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்தது. ஒவ்வொரு சாரியும் பார்த்தீங்கன்னா நிஜமாக எதை எடுக்கிறது எதை விட்டுறதுன்னு தெரியாது, அந்த அளவுக்கு கலர் காம்பினேஷன். இது பாருங்க, நல்ல பர்பிள் வித் க்ரீன் 1995க்கு ரொம்ப அழகாக இருக்குது. பீகாக் பார்டரோட முக்கியமாக ரொம்ப அழகான சாரீஸுங்க. நிஜமாவே நிறைய கூட்டம் வந்துருந்துச்சு. முகூர்த்தம்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக எடுக்க நிறைய வந்திருந்தாங்க நான் போன அன்னைக்கு. இது பார்த்தீங்களா 1995. நான் சொன்னேன் இல்லையா 1500 ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு, அதுக்கான கலெக்ஷன் தான் இது. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரஸ்ட் ஆரஞ்சு, ஒரு டார்க் ஆரஞ்சு வித் மெஜந்தா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன், முக்கியமாக ஸ்டோன்ஸ் வச்ச சாரீஸ்லாம் கூட இருக்குது. இதெல்லாம் பாருங்க, ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி 2295. இது வந்து காம்போ ஆஃபரில் நீங்கள் வாங்கிக்கலாம். நான் சொன்னேன் இல்லையா காம்போ ஆஃபரில் வரும்னு சொல்லிட்டு, அதான் நீங்கள் ரெண்டு சாரியாக வாங்கும் போது உங்களுக்கு 4000 சம்திங்க்கு வாங்கிக்கலாம். 4000 சம்திங், ஆமாம், அதுக்கு வாங்கிக்கலாம். அதுவே நீங்கள் சிங்கிளாக வாங்கும்போது 2295க்கு வாங்கிக்கலாம்.
ரொம்ப க்யூட்டான சாரீஸ் நிறைய இருந்தது. இது பாருங்க, சான்ஸே இல்லைங்க, இது அப்படியே original பட்டு மாதிரியே இருக்குல்ல. இது 1995 இதோட ப்ரைஸ். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நல்ல ஒரு அழகான டார்க் ஒரு திக்கு டார்க் க்ரீனில் பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் பாருங்களேன், நல்லா டார்க்காக பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் பார்த்தீங்கன்னா டபுள் சைடில் ஒரு மீடியமான பார்டர், டபுள் சைடு ஒரே மாதிரி கொடுத்து க்ரீன் வித் பிங்க் காம்போல ஒரு ட்ரெடிஷ்னல் பேட்டர்னில் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. பார்க்க ஒரு முகூர்த்தமாக என்கேஜ்மெண்ட் லுக்கில். இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக ஜரி வச்சு சான்ஸே இல்லைங்க. இவ்வளோ கிராண்டான சாரி எப்படிடா இந்த ப்ரைஸ்க்கு கொடுக்குறீங்க அப்படிங்கிற அளவுக்கு நிஜமாக எனக்கு அவ்வளோ ஆச்சரியமா இருந்தது. இது இந்த சாரியை மட்டும் நான் வச்சு சொல்லலை, நிறைய சாரீஸ் இருக்கு. ஜஸ்ட் உங்களுக்கு நான் சாம்பிளுக்காக சிலது மட்டும் எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். நீங்க டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்களேன். ஏகப்பட்ட சாரீஸ் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே செம்ம அழகுங்க. இந்த சாரீஸ்லாம் நான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து தான் பார்த்துட்டு இருக்கேன். கண்டிப்பா இங்க பாத்தீங்களா, இந்த ஒரே மாதிரி கலர்ல ரெண்டு சாரி, பட் ஸ்லைட் வேரியேஷன். இது கோல்டன் பார்டர், அது சில்வர் ஜரி, அது கோல்டன் ஜரி, அவ்வளோதான் டிஃபரன்ஸ். பட் எனிவே இந்த சாரியில கண்டிப்பா நான் ஓப்பன் பண்ணணும்னு இந்த சாரியை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்களுக்கு நான் அந்த சாரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ண பார்த்தீங்களா, அந்த சாரி தான் அது. அடுத்து இது காம்போ ஆஃபர்ல பார்த்தீங்களா 2295. அதுவே நீங்கள் ரெண்டு சாரி எடுக்கும்போது 4000க்கு வாங்கிக்கலாம். அது ஒன்று தனியாக எடுக்கும்போது 2295க்கு வாங்க முடியும். அடுத்து இந்த ரெட்ல பாருங்க, சில்வர் சரி, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷனுங்க. அடுத்து 1795க்கு இந்த சாரி நீங்கள் காம்போ வாங்கும்போது 3000க்கு வாங்கிக்கலாம். ரெண்டு சாரி காம்போ வாங்கும்போது இந்த மாதிரி காம்போ ஆஃபர்ஸ்லேயும் இருக்கு, சிங்கிளாகவும் இருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்க வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக சென்னை சில்க் வந்தீங்கன்னா ஏகப்பட்ட collections பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கிட்டு போக முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்க. இங்கே ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கு. அதுக்கான நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.